உங்கள் வீட்டில் நடைபெறும் அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் சிறந்த முறையில் பிரிண்டிங் செய்து தரப்படும். சாய் பிரிண்டர்ஸ், ஊத்துக்கோட்டை, திருவள்ளூர் ரோட்.
மூன்றாவது நாளாக தங்கம் விலை குறைவு, எவ்வளவு தெரியுமா? ஜூலை இருபத்தைந்து, இருபத்து நான்கு சென்னை. மத்திய பட்ஜெட்டில் தங்கத்தின் இறக்குமதி மீதான சுங்கவரி குறைக்கப்பட்டதன் எதிரொலியாக தங்கத்தின் விலை தொடர்ந்து மூன்றாவது நாளாக குறைந்துள்ளது. சென்னையில் இன்று ஜூலை இருபத்தைந்து இருபத்திரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு அறுபது பைசா குறைந்துள்ளது. ஒரு கிராம் தங்கம் அறுபது பைசா நாநூற்று முப்பதுக்கும் ஒரு சவரன் ஐம்பத்தொன்று பைசா நாநூற்று நாற்பதுக்கும் விற்பனையாகிறது. ஜூலை பதினேழாம் தேதி சவரன் விலை ஐம்பத்தையாயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய் முற்றுப்புள்ளி ஆயாக அதிகரித்தது. பின் விலை சற்று குறைந்தது. கடந்த ஜூலை இருபத்திரண்டாம் தேதி சவரன் ஐம்பத்து நாலாயிரத்து அறுநூறு ரூபாய் முற்றுப்புள்ளி ஆ இக்கு விற்பனை ஆனது. ஜூலை இருபத்து மூன்றாம் தேதி மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்த நிதி அமைச்சர் தங்கம், வெள்ளி மீதான இறக்குமதி வரியை பதினைந்து சதவீதத்திலிருந்து ஆறு சதவீதமாக குறைப்பதாக அறிவித்தார். அடுத்த சில நிமிடங்களில் தங்கம் விலை கிராமுக்கு இருநூற்று எழுபத்தைந்து ரூபாய் முற்றுப்புள்ளி ஆஇ குறைந்து ஆறாயிரத்து ஐநூற்று ஐம்பது ரூபாய் முற்றுப்புள்ளி ஆஇக்கு வந்தது. சவரனுக்கு அதிரடியாக இரண்டாயிரத்து இருநூறு சரிந்து ஐம்பத்திரண்டாயிரத்து நானூறு ரூபாய் முற்றுப்புள்ளி ஆ இக்கு விற்கப்பட்டது. வெள்ளி கிராமுக்கு மூன்று ரூபாய் பத்து பைசா முற்றுப்புள்ளி ஆஇ குறைந்து தொன்னூற்றிரண்டு ரூபாய் ஐம்பது பைசா முற்றுப்புள்ளி ஆ இக்கு விற்பனையானது. இன்றைய நிலவரம் தங்கத்தின் விலை தொடர்ந்து மூன்றாவது நாளாக குறைந்துள்ளது. சென்னையில் இன்று ஜூலை இருபத்தைந்து இருபத்திரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு அறுபது பைசா குறைந்துள்ளது. ஒரு கிராம் தங்கம் அறுபது பைசா நாநூற்று முப்பதுக்கு விற்பனையாகிறது. சவரனுக்கு நாநூற்று எண்பது பைசா குறைந்து ஒரு சவரன் தங்கம் விலை ஐம்பத்தொன்று பைசா நாநூற்று நாற்பதுக்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் தங்கம் விலை மீண்டும் ஐம்பத்திரண்டு பைசா ஆயிரத்திற்கு கீழ் சென்றதால் நகை பிரியர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். வெள்ளி விலை என்ன? தங்கம் விலை குறைந்ததை தொடர்ந்து வெள்ளி விலையும் குறைந்துள்ளது. வெள்ளி விலை கிராமுக்கு மூன்று ரூபாய் முற்றுப்புள்ளி ஆஇ குறைந்து ஒரு கிராம் எண்பத்தொன்பது பைசாக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. செய்தியை கேட்டதற்கு நன்றி.
மேலும் உண்மை செய்திகளுக்கு நமது அக்ஷய பாத்திரம் செய்தி சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.